அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபி அபாதா வாலா அலிஹி வாஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடிகளே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நல்ல முறையில் வாழ்வதற்கு தான் அனுப்பியிருக்கின்றான். ஆனால் மனிதர்கள் எல்லாரும் வாழ்கின்றார்கள். வாழ்க்கையோட லட்சியம் இருக்கின்றது. எதற்காக இந்த உலகத்தில் நம்ம வந்துக்கிறோம்? ஏன்னா முஃமின்களும் காஃபிர்களுடைய வாழ்க்கைக்கு வித்தியாசம் என்னன்னா, முஃமின்களும் நம்மளும் என்ன செய்கிறோம், சாப்பிட்றோம், அவங்களும் சாப்பிட்றாங்க. நம்மளும் திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்களும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. நம்மளும் வியாபாரம் செய்கிறாங்க, அவங்களும் வியாபாரம் செய்கிறாங்க. நம்மளும் குழந்தை குட்டி பெற்றுக்கிறோம், அவங்களும் பெற்றுக்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு வித்தியாசம் இல்லை. நம்ம என்ன செய்கிறோமோ அதான் அவங்க செய்கிறோம், அவங்க செய்கிறது தான் நம்ம செய்கிறோம். இன்னும் காஃபிரை பொறுத்த வரைக்கும் காஃபிர்கிட்ட கேளுங்க, நீங்கள் எதற்காக வாழ்றீங்க அப்படின்னா, ஒரு காஃபிருடைய லட்சியம் என்ன சொல்ல தெரியுமா? உலகத்தில் வந்தோம் வாழ்கிறதுக்கு, ஆனால் வாழ்ந்துட்டு போகிறோம், அவ்வளோதான். நல்ல முறையாக வாழ்ந்துட்டு போகணும், மறு வாழ்க்கை இல்லை, அவ்வளோதான். மறு ஜென்மன்னு சொல்லுவாங்க. இது நல்லா என்ஜாய் பண்ணுறதே நான் வந்துக்கிறோம் அப்படின்னுவாங்க. ஆனால் முஃமின்களுடைய லட்சியம் என்ன? அல்லாஹ் இந்த உலகத்தில் சோதனை செய்யறதுக்காக அனுப்பியிருக்கிறான். அதனால் அல்லாஹ்வுடைய சோதனையை நாங்கள் பொறுப்படுத்தி கொண்டு வாழ வேண்டும். ஆனால் தீனு இஸ்லாம் சொல்லவில்லை. வித்தியாசம் இருக்குதுல ரெண்டு பேருடைய வாழ்க்கையில். தீனுல் இஸ்லாம் எங்குமே சொல்ல, நீங்கள் உலக வாழ்க்கைக்காக மறுமையை விட்டுறாதீங்க. உலகத்தில் என்ஜாய் பண்ணுறதுக்காக, உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கைக்காக நீங்கள் என்ன செய்யாதீங்க, மறுமையுடைய வாழ்க்கையை நீங்கள் விட்டு விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். அதே போல் மறுமையுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் உலகத்தை விட்டுறாதீங்க. நாளைக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்காக, அதனால நீங்கள் என்ன செய்ய, உலகத்தை விட்டுறாதீங்க.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா. முதல் துவா குர்ஆன்ல வந்து சிறந்த உலகத்தையும் கேளுங்க, சிறந்த மறுமையும் கேளுங்க. உங்களில் சிறந்தவர் இதுதான். உங்களில் யாரு இதுதான் சொல்றேன். லைச கைருக்கும் மன் தரக்க துன்யா வல் ஆஹிரா. உங்களில் சிறந்தவர் அவராக மாட்டார். யாரு? மறுமைக்காக உலகத்தை விடக்கூடியவர்கள் சிறந்தவர் அல்ல. அதே போல் உலகத்திற்காக மறுமை விடக்கூடியவர் அவரும் சிறந்தவர் அல்ல. உலகத்துல வாழ்க்கை வாழணும், அதற்காக தன்னை என்ன செய்யக்கூடாது, வரட்டிக்க கூடாது. அதனால நாளைக்கு மறுமையோட வாழ்க்கை இருக்குது, அதனால இந்த வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, தன்னைத்தானே அநியாயப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று மார்க்கம் சொல்கின்றது. சுதந்திரமாக வாழுங்க, அல்லாஹ்வுடைய பொருளாதாரத்தை நீங்கள் ஈட்டுங்கள், வீடு வாசலை கட்டுங்க, நல்ல நல்ல வாகனத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க, வாங்குங்க, அழகான செருப்பு அணிங்க, அழகான காலணிகள் அணிங்க, அழகான ஆடைகள் அணிங்க. அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகை விரும்புகின்றான். எங்க மார்க்கம் சொல்லவில்லை நீ துனியா உலகத்துடைய வாழ்க்கையை நீங்க என்ன செய்யாதீங்க, சிதைக்காதீங்கன்னு சொல்லல. இது உலகத்துடைய வாழ்க்கையும் வாழுங்க, இல்லை. ஆனா இலக்கு வந்து உலகத்துடைய வாழ்க்கையா இருக்கக்கூடாது, மறுமையோட வாழ்க்கைக்காக உலகத்துடைய வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு தான் மார்க்கம் சொல்லிக்கின்றது. எவ்வளோ பேர் இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு போனாங்க, அவங்களோட வாழ்க்கையெல்லாம் நிலைக்கல. எவ்வளோ பொருளாதாரம் கொடுத்து கூட அவங்களோட வாழ்க்கையில நிம்மதி இல்லை. யாரு? காரூன். காரூனுக்கு கொடுத்த பொருளாதாரம் இந்த உலகத்துல எல்லாம் யாருக்கும் கொடுக்கல. 70 ஒட்டகத்துல என்ன செய்யும்? தன்னுடைய சாவியை மட்டும் 70 ஒட்டகத்துல போகுமா? அப்போ எவ்வளோ ஒரு அறைகள் இருந்திருக்கும், எவ்வளோ கதானாக்கள் இருந்திருக்கும். அவனால என்ன செய்ய முடியல, ரொம்ப நாள் வாழ முடியல. அல்லாஹ் சொல்றான், உலக வாழ்க்கைக்காக உலக வாழ்க்கை வைத்து நீ மகிழ்ச்சி அடையாத. அப்படி மகிழ்ச்சி அடைதா இருந்தா யாரு? காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை வைத்து என்ன செய்தான்? பெருமை அடித்தான். அந்த செல்வம் அவனுக்கு நீடிக்கவில்லை. உலகத்தை மட்டும் வாழ்க்கை வைத்து நீ என்ன செய்த, மகிழ்ச்சி அடையாத. இதோ நினைத்துக்கொள், நாளைக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அந்த வாழ்க்கைக்காக நான் என்ன செய்யணும், உலகத்தில் வாழ்றேன்னு சொல்லி நினைத்துக்கொள். இரண்டாவது, அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த உலக வாழ்க்கையை வைத்து இதை வைத்து மறுமைக்காக என்ன செய்ய முடியும் அதை செய், இதை விட்டுறாத. இந்த உலகத்துல வாழ்ந்து மறுமைக்காக என்ன செய்ய முடியுமோ அதை செய். மறுமைக்காக என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய். அதனால உலக வாழ்க்கை விட்டுறாத, உலகத்துல வாழ்ந்துகிட்டே செய் அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லுது.
மூன்றாவது, அல்லாஹ் கொடுத்ததை நன்றி மறக்காம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மார்க்கம் சொல்லிக் கொடுக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகையால் அல்லாஹ் தாலா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கால வாழ்க்கைக்காக இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா சோதனை செய்யறதுக்காக நம்ம அனுப்பியிருக்கின்றான். அவனுடைய சோதனை என்ன செய்யணும்? கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பேச்சு கேட்டு என்ன செய்யணும்? அதோட சோதனை வெற்றி பெற்று சின்ன சின்ன இதுதான், சில நன்மைகளை நீ தெரிந்து செய், சில நன்மைகளை நீ மறைத்து செய். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு செய்யாத, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உனக்கு மட்டும் தெரியும் மாதிரி சில நன்மை செய்து வைத்துக்கொள். அது நாளைக்கு உனக்கு என்ன ஆகும்? மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தும் அப்படிதான் மார்க்கம் சொல்கின்றது. ஆகையால உங்களில் சிறந்தவர் யாரு? உலக வாழ்க்கைக்காக மறுமையை மறக்கக்கூடாது, மறுமையோட வாழ்க்கைக்காக உலகத்தை மறக்கக்கூடாது. ரெண்டுத்துலேயும் நடுநிலையாக இருந்து நீங்கள் வாழ்ந்துட்டு போங்கன்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். அதுக்காக தான் வாழ்க்கை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அல்லாஹ் எப்படி பொருந்திக் கொள்வானோ அதே வாழ்க்கை அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.